நான் அதற்கு பிறகு ஒரு நல்ல தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு தேவ மனிதருக்கு கீழே ஒரு 3 வருஷம் அவங்களுடைய ஆஃபீஸில், அவங்களுடைய ஊழியத்தில் ஒரு உதவியாளராக இருந்தேன். என்னை நடத்தின அந்த ஊழியக்காரர் மரித்தவர்களெல்லாம் உயிரோடு எழுப்பியிருக்கிறாங்க. நல்ல பரலோக தரிசனம் பார்க்கிற, நல்ல தேவனோடு பேசுகிற, உலாவுகிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு தேவ மனிதர். அவர் ஒரு காலம் ஒரு காரியம் சொன்னார். நானும் நல்லா தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன்னு. அவர் யாரு தீர்க்க தரிசனத்தை நம்ப மாட்டார். என்னை மாத்திரம் அழைத்து கொண்டு போய், அப்ப எனக்கு 20 வயசு 22 வயசு இருக்கும். கர்த்தர் என்ன சொல்றார் ஜெபம் பண்ணி கேட்டு சொல்லு அப்படிம்பார். அவரே ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அப்ப அவர் சொன்னார் என்கிட்ட, தம்பி நீ அடுத்து ஊழியங்கள் செய்ய போகும்போது யார் ஒருவர் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கர்த்தர் ஓங்கிட்ட என்ன பேசுகிறார் என்பதை கேட்டு அதற்கு சார்ந்து வருதான் பார்த்துக்க. அப்படி வராவிட்டால் அந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளாதே. அவங்க சொல்றது உன்னுடைய தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு சாட்சியாக இருக்கும். கர்த்தர் உன்னை இந்த ஊழியத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னா அதை ஒட்டி சொல்லுவாங்க. எதிராக வேற ஏதாவது காரியத்தை நீ வந்து கேட்க ஆரம்பிச்சீன்னா நீ குழப்பத்துக்குள்ளே போயிருவ, அந்த மாதிரி ஆகிரும்னு சொல்லிட்டு தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை சொன்னார். அவர் அந்த ஊழியக்காரர் பெரிய தாடி வச்சிருப்பார், மோசே மாதிரி இருப்பார். பார்த்தா அசப்புல மோசே பார்த்துருக்கீங்களாம் கேட்பீங்க. மோசே எப்படி இருப்பார் நம்ம நினைச்சிருக்கிறோமோ அப்படி இருப்பார் அவர். வெள்ளை முடி இருக்கும், பின்னால் அப்படி இருக்கும், நல்லா பார்க்கவே பயங்கரமாக இருப்பார் ஊழியக்காரர். அவர் சொன்னார், என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு தம்பி, கவனமாக இருந்துக்கேன்னு. ஒரு அம்மா அடிக்கடி வருவாங்க என்னுடைய ஊழியத்துக்கு, தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. நான் எனக்கு யார் வந்தாலும் எனக்கு ஜெபம் பண்ணி கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்பேன், தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த அம்மா வந்தாங்க, என்னை முன்னால் முழங்கால் படியிட்டாங்க. நான் கேட்டேன், அம்மா கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்டேன். அந்த அம்மா கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசினாங்க, ஜெபிச்சாங்க. திடீர்னு சொன்னாங்க, உன் மனதில் ஒரு ரகசிய மேட்டிமை இருக்கிறது, நான் அதை அருவருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன ஆண்டவரே, நான் என்ன மேட்டிமை இருக்குது? உடனே நான் அப்படி முகங்குப்புற விழுந்தேன். முகங்குப்புற விழுந்தோன்னு அந்த அம்மாக்கு இன்னும் உற்சாகமாகிவிட்டது. உன் மனதில் நீ வெளியே உன்னை தாழ்த்துற மாதிரி மாயமான தாழ்மை, அதில் விருப்பமுற்று திரிகிறாய். நான் எதில் ஆண்டவரே நான் மேட்டிமையா இருந்தேன்னு கேட்டேன். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் நான் வச்சிருக்கிற தாடி மோசே மாதிரி இருக்குன்னு அடிக்கடி கண்ணாடியில போய் பார்க்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தாடியை நான் அருவருக்கிறேன், எடுத்து விடு, அப்பதான் நான் பேசுவேன். இது உண்மையிலே நான் எதையும் கூட்டி குறை சொல்லலை. உடனே அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, தாடி வளர்த்து பார்த்தவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நான் 40 வருஷமா முயற்சி பண்ணி இவ்வளவுதான் வந்திருக்கு, அவருக்கு இவ்வளவுக்கு இருக்கும் வெள்ளை தாடி.
அப்படியே போய் கண்ணீரோட போய், கர்த்தருக்கு விருப்பம் இல்லையே என்ன செய்வது அப்படின்னு போய் தாடியை மழுங்க சிரைத்து விட்டு உட்கார்ந்திருந்தார் வெளியே. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஐயா வந்தார். துரதிருஷ்டவசமாய் அவரும் தீர்க்கதரிசி. நேராய் வந்து இவர் வெளியே உட்கார்ந்திருந்தாரா, ஐயாவை பார்க்கணும்னு சொன்னார். அந்த ஐயா தான் ஐயா நான் அப்படின்னா, என்னையா ஷேவிங் பண்ண சிங்கம் மாதிரி உட்கார்ந்துருக்கிறீங்க, முடியெல்லாம் எடுத்துட்டு கிராப் வெட்டிட்டு உட்கார்ந்த மாதிரி அப்படின்னு நடந்தது சொன்னார். இப்படி இப்படி நடந்தது, எனக்குள்ள ஒரு ரகசிய மேட்டிமை இருந்திருக்கும் போல, கர்த்தர் அதை அருவருக்கிறேன்னு சொன்னார். அந்த அம்மா வந்து தீர்க்க தரிசனம் சொன்னாங்க அப்படின்னு. இப்போ கர்த்தர் சந்தோஷமாயிட்டாரான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டார். அவர் முழங்கால் போட்டார். அவர் அவர் பங்குக்கு ஏதாவது சொல்லணுமே. அவர் கொஞ்ச நேரம் அப்படி யோசித்தார், கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசினார். இது பத்தாது, முடி வச்சிருக்கிற நேரா ஜீசஸ் மாதிரி அதை வெட்டிரு, எடுத்துரு, அப்பதான் கர்த்தர் பிரியமா இருப்பார், உனக்கு அதுலயும் மேட்டிமை இருக்கு, கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்லிட்டாராம். எப்படி இருக்கும்? உடனே இவர் தன்னுடைய தலையை மழுங்க ஷேவ் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். இப்பவாவது கர்த்தர் பிரியமா இருப்பாரான்னு. மூணாவது ஒருவர் வந்தார், வாலிபர், வெளியூர்ல இருந்து கன்னியாகுமரியில இருந்து வந்தாராம். அவரும் பாருங்கள், அன்னைக்குன்னு பார்த்து துரதிருஷ்டவசமா அவரும் ஒரு தீர்க்கதரிசி. அவரிடத்துல வந்து கேட்டபோது அவர் சொன்னார், உன்னுடைய புருவங்கள் இருக்குல்ல, அதையும் எடுத்து விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். புருவத்தை எடுக்க சொல்லுவாரா கர்த்தர் அவர் கேட்டிருக்கிறார். எசேக்கியேலுக்கு கர்த்தர் சொல்லலையா? தாடியினுடைய ஒரு பக்கத்தை எடு 40 நாள், அப்புறம் அடுத்த பக்கத்தை எடுன்னு கர்த்தர் சொல்லலையா? சொல்றாரையா அப்படின்னு சொன்னார். இவர் அழுது கொண்டே போய் எதற்கும் நம்மளே உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கேட்போம் அப்படின்னு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணாராம். அப்பொழுது ஆண்டவர் சொன்னாராம், நீ இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலையும் போய் கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்றாரு என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே, ஏன் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன் நான் சொல்ல வேண்டியதை? அதனால தான் நீ பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் மூலம் அப்படி பேசி உன்னை இந்த மாதிரி ஆக்குனேன்னு சொன்னாராம். அதனால தம்பி, தப்பி தவறி கூட தீர்க்க தரிசனம் கேட்பது நல்லது. நான் தான் உங்ககிட்ட பேசுறேனே, கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரே, அதுக்கு ஒட்டி வருகிறது, அதை உறுதிப்படுத்த வருதுன்னா ஓகே, அதுக்கு நேர்மாறா வருதுன்னா நீ உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கேளு அப்படின்னு சொன்னார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.